திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா அலங்கியம் பகுதியில் வசித்து வரும் இஸ்லாமியர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகத்தில் மனு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா அலங்கியம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில் ஐம்பது மைனஸ்க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை வீட்டில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அலங்கியம் ஊராட்சியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் அலங்கியம் வருவாய்த்துறை அதிகாரி மூலம் அலங்கியம் மேட்டுக்காடு பகுதியில் இலவச வீடு இல்லாத பெண்கள் விண்ணப்பம் செய்தால் உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதாக தெரிவித்ததன் பேரில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் அலங்கியம் வருவாய் ஆய்வாளர் அவர்களிடம் இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையில் இஸ்லாமிய பெண்கள் மனு கொடுத்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் அலங்கியம் பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் வசித்து வருகின்றனர். தற்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். அன்றாட கூலி வேலை செய்து தன்னுடைய குழந்தைகளையும் படிப்பையும் சரிவர செய்ய முடியாததால் அலங்கிய வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு விண்ணப்பம் செய்தனர். அதன் அடிப்படையில் தாராபுரம் தாசில்தார் அவர்கள் நேரில் அழைத்து விசாரணை செய்ததில் அலங்கியம் பகுதியில் நாற்பத்தி நாலு இடங்கள் அரசு இடங்கள் உள்ளதாகவும் அதை இஸ்லாமிய மக்களுக்கு பட்டா போட்டு கொடுக்க சொல்லி உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் உத்தரவு பிறப்பித்த பின்பு தாசில்தாரும் அலங்கியம் வருவாய்த்துறை அதிகாரிகளும் இஸ்லாமிய மக்களுக்கு அலங்கியம் பகுதியில் இடம் கொடுக்க முடியாது என்று உத்தரவு பிறப்பித்து அவர்களை புறக்கணிக்கின்றனர். இஸ்லாமிய மக்கள் வாழ்வதற்கு அந்த அலங்கியம் பகுதி வாழ்வாதாரம் இல்லாத பகுதியாக இருக்கிறது. ஆகவே உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சந்தித்து மனு கொடுக்க இஸ்லாமிய மக்களுடன் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் விண்ணப்பம் செய்து வந்துள்ளனர். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு இஸ்லாமிய மக்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக இருக்க அவர்களுக்கு உடனடியாக அலங்கியம் பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அழகர்சாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர்.